எல்லோருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சூரத்துல் கௌசர் ஓதினால் மன நிம்மதி கிடைக்கும், பண கஷ்டம், கடன், துன்பம் நீங்கும். ஃபஜர் தொழுகை தொழுதுவிட்டு இந்த சூறாவை நூறு முறை ஓதி வந்தால் மன நிம்மதி கிடைக்கும், பண கஷ்டம் நீங்கும். ரெண்டு ரக்காத் நஃபில் தொழுதுவிட்டு இந்த சூறாவை நூறு முறை ஓதி துவா கேட்டால் எல்லா துன்பங்களும் நீங்கி மன நிம்மதி ஏற்படும். மகரிப் தொழுதுவிட்டும் நூறு முறை இந்த சூறாவை ஓதி துவா கேட்கலாம். ஒருவர் இந்த சூறாவை ஆயிரம் முறை ஓதிவிட்டால் அல்லாஹ் சொர்க்க வாழ்க்கை கொடுப்பான். சொர்க்கத்தில் கௌதரில் தண்ணீர் பருகும் பாக்கியம் கிடைக்கும். இதனை ஒருவர் ஆயிரம் தடவை ஓதிவிட்டு சலவாத்தும் ஆயிரம் தடவை ஓதிவிட்டு சுத்தமான படுக்கையில் படுத்து தூங்கிவிட்டால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கனவிலும் தரிசிக்கலாம். வெளியூர்களுக்கு செல்லும் போது புது தண்ணீரில் குளிக்கும் முன் மூன்று தடவை இந்த சூறாவை ஓதிவிட்டு குளித்தால் யாதொரு தீங்கும் ஏற்படாது. தாகத்திற்காக குளிர்ந்த பானங்கள் அருந்தும் போது இந்த சூறாவை மூன்று முறை ஓதிவிட்டு குடித்தால் எந்த தீங்கும் ஏற்படாது. தலைவலி இருந்தாலும் இந்த சூறாவை மூன்று முறை ஓதி நாம் துவா கேட்டால் தலைவலியும் நீங்கிவிடும். இந்த சூறாவை முந்நூறு முறை தனித்த இடத்தில் அமர்ந்து ஓதிவிட்டு அல்லாஹ்விடத்தில் துவா செய்தால் கடன், துன்பம், கவலை, பகைமை அனைத்தும் நீங்கும். இந்த சூறாவை நாம் வழக்கமாக ஓதி வர வேண்டும். பணத்தில் பர்க்கத் ஏற்படும், நல்வாழ்வு அமையும். நம் பிள்ளைகளுக்காகவும் இந்த சூறாவை ஓதி அல்லாஹ்விடத்தில் துவா செய்யலாம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிகவும் கவலையாக இருந்தபோது இந்த சூரா இறங்கியது. அவர்கள் கவலை நீங்கி சிரித்தார்கள் என்று ஒரு ஹதீஸில் குறிப்பிட்டு உள்ளது. ஆகையால் நம் கவலைகள் அனைத்தும் நீங்க இந்த சூறாவை ஓதி நாம் அல்லாஹ்விடத்தில் துவா செய்யலாம். யா அல்லாஹ், நம் எல்லோருடைய துவாவை ஏற்றுக்கொள்வாயாக. ஆமீன். வணக்கங்களில் தலை சிறந்தது துவாவாகும். துவா விதியையும் பலா முசீபத்துகளையும் மாற்றக்கூடியதாக உள்ளது. ஆகவே நாம் அல்லாஹ்விடத்தில் அதிகமாக துவா செய்யலாம். எவர் ஒருவர் ஐவேளை தொழுகையை ஒழுங்காக தொழுது வருவாரோ அல்லாஹ் அவர்களை சுவனத்தில் கண்ணியப்படுத்துவான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். நாம் எல்லோரும் ஐவேளை தொழுது அதிகமாக ஸலவாத்துக்களும் ஓதி அல்லாஹ்விடத்தில் துவா கேட்கலாம். அல்லாஹ் நம் துவாவை ஏற்றுக்கொள்வானாக. இது அல்லாஹ்வின் அற்புதங்கள் சேனல். இந்த வீடியோ பார்க்குற எல்லோரும் அல்ஹம்துலில்லான்னு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அல்லாஹ் மிக பெரியவன். அல்ஹம்துலில்லாஹ்.